உலகமானது காலத்திற்கு உட்பட்டது. காலத்தை படைத்த இறைவன் மனிதனுக்காக இன்னொரு ஆண்டினையும் தந்து அந்த ஆண்டின் மூலமாக அவரோடு பயணிக்க நம்மை அழைக்கின்றார். உலக அளவிலே எங்கு பார்ப்பினும் சண்டைகள், சச்சரவுகள், போர்கள், அமைதியற்ற நிலைமை, மக்களிடையே சுமூகமான நிலைமை இல்லாத ஒரு தருணம். நம்முடைய தாயகத்தில் கூட நாம் அனைவரும் இன்னும் ஒரே நாட்டின் பிரஜைகள் என்பதை பல சமயங்களில் பல காரணங்களுக்காக மறந்து கொண்டிருக்கின்றோம். இந்த புத்தாண்டு நமக்கு தருகின்ற அன்பான செய்தி என்னவென்றால், இறைவன் நம் அனைவரையும் நேசிக்கின்றார். நமக்காக இந்த காலம் என்ற பரிசினை தரித்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த காலம் என்ற புத்தாண்டினை நல்ல விதமாக பயன்படுத்தி நம்மிடையே அமைதியும் மகிழ்ச்சியையும் நாம் படைப்பது நம்முடைய தலையாகிய கடமையாக இருக்கின்றது.